வணக்கம், நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய அலைவரிசையில் இன்னைக்கு அம்மி கல்லை எப்படி சுத்தம் செய்வீங்கன்னு சொல்லி ஒரு சந்தாதாரர் கேட்டிருந்தாங்க. இந்த அம்மி கல்லினுடைய பயன்பாடு, இது எப்படி கழுவி சுத்தம் செய்யறது, எப்படி பார்த்து வாங்குறது, இந்த மூணு குறிப்புகள் பற்றி இன்னைக்கு போடலான்ட்டு இருக்கிறேன். முதல்ல இந்த அம்மி கல்லை பற்றி தெரிஞ்சுக்குவோம். தெரியாதவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். இது வந்து அம்மி கல், இது குழவிக்கல். குழவினா இன்னொரு பொருள் குழந்தை. அதனாலே ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அம்மி கல்லையும் குழவி கல்லையும் பிரித்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல அம்மி கல்லை எப்படி பார்த்து வாங்கணுங்கிறத பற்றி பகிர்ந்துக்க போகிறேன். அந்த வீடு கட்ட போகும்போது கட்டிகிட்டு இருக்கும்போது தான் போயிட்டு இந்த கல் வாங்கிட்டு வந்தேன். இந்த கல்லோட அகலம் பாருங்கள், இது வந்து பத்தே முக்கால் இருக்குது. நம்ம இன்னும் வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டு இன்ச் அளவுக்கு கூட வாங்கிக்கலாம். அது மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்கும். நான் போன நேரத்தில் இதுதான் கிடச்சிது, அதனால சரி இதையாவது வாங்கிப்போம் அப்படிங்கிறதுக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். குறைஞ்சது ஒன்றரை ஜான் இருக்கிற அளவுக்கு கல் பார்த்து வாங்கிக்கோங்க. கல் வாங்கும்போது கருப்பு கல்லாக பார்த்து வாங்கணும். வெள்ளையாக இருந்தால் மாவு கல், அது உடஞ்சி என்ன ஆகும்னா நம்ம அரைக்க அரைக்க சட்னியோ இல்லது துவையலோ அரைக்கும் போது அது கூடயே நர நர நரன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அது கூட அது நல்லா சேர்ந்து போயிடும். கருப்பு கல்லாக பார்த்து வாங்கணும். இன்னொன்று, கல் வந்து மட்டமாக இருக்கணும், ஒரே அளவு இருக்கணும், குழி இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா அரைக்க அரைக்க அப்படியே மழை மழைன்னு ஆகிடும். இந்த மாதிரி இருந்துன்னா சட்டுன்னு அரைக்க முடியாது. அம்மி கல்லில் சீக்கிரம் சட்னியோ துவையலோலாம் சீக்கிரம் அரைக்க முடியாது. உளி இருந்ததுன்னா நம்மளே அப்பப்போ ஒரு செதுக்கு செதுக்கிக்கலாம். சுத்தியில் வச்சு இப்படி தட்டி தட்டி சின்ன சின்னதாக வந்து குழி எடுத்து செதுக்கி எடுத்துப்பேன். அம்மி கல் புதுசாக வாங்கினதும் நேரடியாக இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. குறைஞ்சது ஒரு மூணு முறையாவது கழுவ வேண்டியிருக்கும். முடிஞ்சால் வந்து இந்த நெல் உமின்னு சொல்லுவாங்க, நெல்லோட தோல், அது கிடச்சிதுன்னா அதை வச்சு அரைச்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப சுத்தமாக இருக்கும். இல்லை அப்படின்னா பச்சரிசியை இட்லிக்கெலாம் ஊற வைக்கிற மாதிரி பச்சரிசியை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இதில் வச்சு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த குழவையை வச்சு தேய்ச்சி நல்லா அரைச்சி எடுக்கணும். அரைச்சி கழுவிடணும். அது மாதிரி மூணு முறை நல்லா அரைச்சி அரைச்சி இந்த கல்லை வந்து கழுவி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தோம்னா இந்த குழியிலலாம் இருக்கக்கூடிய அந்த துகள்கள், மண் இதெல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சட்னிக்கு அரைச்சாதான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த சட்னியோ இல்லது நம்ம என்ன அரைச்சாலும் அதில் வந்து நர நரன்னு மண்ணும் மணலுமா இருக்கும். நம்மளுக்கு சுத்தமாகுது, சுத்தமாயிருச்சு அப்படின்னு தெரிகிற வரைக்கும் இந்த அம்மியில் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி போட்டு கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஓடுற இடத்துல இருந்ததுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. வீட்டுக்குள்ளார வச்சுருக்கிறோம், பக்கத்தில் தொட்டியும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் வச்சு அழகாக இப்படி தள்ளி எடுத்துக்கோங்க தண்ணியை.
இது அரைக்கிறதுக்கு முன்னாடி கழுவுறது. இப்போ இது எப்படி அரைக்க போகிறோம் இந்த அம்மியில் வச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். எதில் நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்சாலும் அதில் முதல்ல அம்மியில் அரைக்கும் போது தேங்காய் முதல்ல வச்சு அரைச்சிக்கணும். தேங்காயை இந்த குழவியால் இப்படி தட்டுங்க. தேங்காய் பூவாக இருந்ததுன்னா அப்படியே அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி முழு கீத்தாக எடுத்துருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தட்டுங்க. அரைக்கும் போது ரொம்ப வர வரன்னு தண்ணி இல்லாமல் இருந்ததுன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, இல்லைன்னா மையாது சீக்கிரத்தில். கல் இப்படி உருட்டக்கூடாது. உருட்டணுன்னா ரொம்ப நேரம் ஆகும் அரைக்கிறதுக்கு. இப்படி ஒராசி தான் அரைக்கணும். இங்கே தண்ணி எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கும், சில்லுன்னு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த தேங்காயில் இருக்க கொழுப்பு எல்லாமே அப்படியே கையில் பிசு பிசுன்னு ஒட்டிகிட்ருக்கு. இந்த கை முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிட்டு அரைக்க பழகுங்க. வெறும் கல்லில் நேரடியாக புளியை வச்சு அரைச்சோம்னா அந்த புளி வந்து அந்த சந்துலெல்லாம் போய் மாட்டிக்கும், அந்த குழிக்குள்ளாரெல்லாம். அதுக்காக தான் துவையல் அரைக்கும் போது கடைசியாக புளியை வச்சு அரைப்பாங்க. இப்போ இந்த துவையலை இந்த தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி திரும்பவும் இந்த பெருவிரலை கொண்டே இப்படி செய்தால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அரைச்சது எல்லாத்தையுமே இந்த மாதிரி வழித்து எடுத்துடலாம். கல்லோட உச்சியிலேருந்து இந்த மாதிரி ஈர கையை மட்டும் இப்படி தொட்டு முதல்ல வழிச்சி எடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. இதோ இந்த மாதிரி நம்ம கழுவி எடுக்கிறோம் இல்லைங்களா, இதுக்கு பேர் அம்மி பால். சுத்தமாக வழிச்சி எடுக்கணும். நான் இப்போ இது திரும்பவும் சுடு தண்ணி போட்டு இதே மாதிரி கழுவிடுவேன். ஏன்னா இந்த பிசு பிசுன்னு இருக்கிறதுனால இந்த ஈரத்துக்கு பூசை வந்துடும். இங்கே வெயிலில் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியில் வச்சுருக்கோம், வெயிலில் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. வெயில் பட்டு எல்லாத்தையுமே சுத்தமாக்கிறோம். இப்படி தள்ளி எடுத்துக்கணும். பக்குவமாக தள்ளணும்னா கீழே சிந்தாமல் இப்படி அழகாக உள்ளே போயிடும். உங்களுக்கு இந்த பக்கத்தில் காட்டுறேன் எப்படி கீழே சிந்தாமல் தள்ளியிருக்கேன்னு. இது பார்த்திங்கன்னா கீழேயே இறஞ்சிருக்காது தண்ணியை நம்ம தள்ளும்போது. இந்த அளவுக்கு பக்குவமாக மெதுவாக அதை தள்ளியிருக்கணும். திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துருக்கிறேன், திரும்ப கழுவுறேன்.
இந்த குழவியையும் இதே மாதிரி சுடு தண்ணி போட்டு வெளியில் வச்சு தொட்டியில் வச்சு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவ்வளோதான் நம்ம அம்மியை வந்து பயன்படுத்தும் முறை. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் என்னுடைய அலைவரிசைக்கு நீங்கள் ஆதரவு தர விரும்பினா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்திடுங்க. நன்றி.